அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி துபாய் போயிருந்தார் இல்லையா, அங்கேருந்து நமக்கு போஸ்ட்லாம் செம்மையாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய நிறைய போஸ்ட்டு. எனக்கு இதில் ஒரு கேள்வி இருந்ததுங்க. சரி, அவங்களோட புட்டிக்காக வந்து சுவாமி ஸ்டைலிஸ்ட்டாக போயிருக்காரு, ஓகே. ஏன் போஸ்ட்டாக அப்படின்ட்டு இருக்காங்க? ஒரு வீடியோவாகவே ரிலீஸ் பண்ணலாமே, அப்படி பண்ணியிருந்தாலே நல்லா ரீச் ஆகிருக்குமே அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்படின்னா அவங்க எந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி போஸ்ட்டாக விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஃபுல்லாக ஒரு வீடியோவாக விட்டால் அது பயங்கரமாக ரீச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது தானே. அது என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் வீடியோவாக விட்டால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இல்லை போஸ்ட்டாக விடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் பேசியிருப்பாங்களா, இல்லை வீடியோவாக விடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய சூப்பர் சூப்பர் போஸ்ட்டாக வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க துபாய் போயிட்டு வந்தப்ப இருந்து அப்படிங்கிறதான். ஆனால் வீடியோவாக போட்டால் எப்படி இருக்கும்? மொத்தமாக இப்போ போஸ்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அதை வீடியோவாக ரிலீஸ் பண்ணுவாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் எந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க?